வாங்க மக்களே, இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு ஒரு அருமையான காம்பினேஷன். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு 100 கிராம் வந்து உப்பு எடுத்துக்கிட்டேன் நான். கல் உப்பு எடுத்து ஒரு மண் பாத்திரத்தில் போட்டுக்கிட்டேங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற நார்த்தங்காய் பீஸ் வந்து அப்படியே நான் போடுறேன். இன்றைக்கி வந்து ஒரு 4லேருந்து 5க்குள்ளே எடுத்து வச்சுருந்தேன். அந்த நார்த்தங்காவெல்லாம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே இருக்கிற சீடை நம்ம வந்து எடுத்துடணும். எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், கல் உப்புக்குள்ளே போட்டுட்டேன். மீதி கல் உப்பை அப்படியே மேலே ஒரு தடவை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதில் நான் கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த நார்த்தங்காய் சாறு, அதையும் சேர்த்து நம்ம விட்டுருவோங்க. அதையும் விட்டுட்டு நல்லா கலக்கிட்டு நல்லா ஊற வச்சிடணும். இப்போ பாருங்கள், இதில் அடுத்தது மஞ்சள் பொடி, அது ஒரு ஸ்பூன், நல்லா பெரிய ஸ்பூன்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதையும் போட்டுட்டு நல்லா கிளறி, அதாவது இந்த மாதிரி ஒரு உட்டன் ஸ்பூனை வச்சு இது பண்ணிக்கோங்க. உட்டன் ஸ்பூனை வச்சு நீங்கள் வந்து கிளறிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறதுக்காக தான் நான் இது பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், உப்பு தண்ணி, அந்த தண்ணி அப்படியே ஊறின தண்ணி அப்படியே இருக்குது பார்த்தீங்களா, அதோடையே அப்படியே இருக்கட்டும். அந்த சாரோடு நம்ம வந்து நல்லா ஊற வைக்கணும். இப்போ இது நான் 5வது நாள் நான் காட்டுறேன் உங்களுக்கு. 5 நாளாக நான் இப்படியே நான் ஊற வச்சேங்க. டெய்லி ஒவ்வொரு நாள் எடுத்து எடுத்து நம்ம இப்படி குலுக்கி குலுக்கிட்டு குலுக்கி வச்சுட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அந்த சாரெல்லாம் உறிஞ்சிருச்சு பாருங்கள். ஆனால் நிறம் மாறி இருக்குது, நல்லா வந்து ஊறிடுச்சு. இப்போ வந்து எடுத்து கடிச்சா கடிக்க வரும். அந்த மாதிரியான நேரத்தில் நம்ம வந்து இப்போ வத்தல் பொடி போடுவோம். தனி காஞ்ச மிளகாய் பொடியை ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இங்கே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டியும் குறைச்சி போட்டுக்கோங்கங்க. நீங்கள் நான் இன்றைக்கி 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு பெருங்காயமும் நம்ம இதில் வந்து போட்டுக்கிடணுங்க. ஓகே, இப்போ அடுத்தது இது எப்படி தாளிக்கணுங்கிறது பார்ப்போம். அதாவது இந்த ஊறுகாய்க்கு உரிய பொடி, வெந்தயம் 1/2 ஸ்பூனு, கடுகு 1 ஸ்பூன் நல்லா போட்டு நல்லா பொரிய விட்டு அதையும் நம்ம எடுத்து நல்லா அம்மி கல்லில் வச்சு தட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ பாருங்கள், அதையும் உள்ளே போட்டாச்சு. போட்டுட்டு நல்லா கிளறி வச்சிட்டோம்னா அவ்வளோதாங்க, ஊறுகாய் தயாராகிருச்சு. இது வந்து தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, எதுக்குனாலும் இது வந்து ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாங்க. இப்போ கடைசியாக ஒரு தடவையும் நான் வந்து பெருங்காயத்தை தட்டிக்கணுங்க. நம்ம கடுகு போட்டு தாளிக்கும் போதும் இந்த மாதிரி பெருங்காயம் போட்டுக்கிடலாம், இப்பயும் போட்டுக்கிடலாம். ஓகே, இப்போ ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரியே நீங்களும் வீட்டில் போட்டு வைங்க. இது ரொம்ப நல்லது, உடலுக்கு ரொம்ப நல்லதுங்க. Thank you for வாட்சிங்.